வாழ்க வளமுடன்.
போர் தேவைதானா? யாரு தேவைன்னு சொல்லுவாங்க. ஆயுதம் செய்து விற்கிறான் பாருங்க, அவன்தான் தேவைன்னு சொல்லுவான். ஏன்னா அதுலேயே வாழறான். அந்த மாதிரியான ஆயுதம் செய்து விற்கக்கூடிய 5 பேராண்ட 5 நாடுகளுடைய தலைவர்களாண்ட ஐக்கிய நாடு சபை அகப்பட்டு கொண்டு அது அவங்களுக்கு வீட்டோ பவரும் கொடுத்துட்டான். உலகமே இன்றைக்கு இருட்டில் இருக்கிறதுக்கு காரணம்தான். அதற்காக தான் அங்கேயே போய், அதாவது சிங்கத்தினுடைய குகையிலேயே போய் போராடுறது சொல்லு. அந்த மாதிரி 4 ஆண்டு காலம் அந்த யுனைடெட் நேஷனில் போய் அதனுடைய தன்மைகளெல்லாம் செயல்முறைகளெல்லாம் பார்த்து அவர்களுக்கெல்லாம் ஒரு திட்டம் எடுத்து எழுதி கொடுத்துட்டு வந்தேன். அதனுடைய எஃபெக்ட் என்னன்னு கேட்குறீங்களா? யாராயினும் இந்த 5 நாடுகளுக்கு எதிராக பேசினால் அவனை இறைவனோட சேர்த்துடுங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்தாங்க. 3 நாள் இருக்குது வர்றதுக்கு திரும்பி. அப்போ இந்த 3 நாளைக்கு நீங்கள் வாய் திறந்து இந்த தத்துவத்தையும் இந்த திட்டத்தையும் வெளியேற்றி பேச வேண்டாம் இந்த நாட்டில் கேட்டுக்கிட்டாங்க. யார்? ஒரு பாரட்ல. சரின்னு சொன்ன ஒரு இயக்கம், அதாவது தாதான்னு சொல்லுவாங்களே, அதாவது சமுதாயத்தில் தேவையில்லாதவங்களாம் அழிச்சிடுறது, மற்றவங்களெல்லாம் பணம் பறிக்கிறது, இப்படி அந்த கூட்டம் 2 கூட்டம் இருக்குது அங்கே. அதில் ஒரு கூட்டத்தில் இந்த ஆள் அவங்களுடைய நன்மைக்காக ஒரு அதாவது வக்கீல் வேணுன்றதுக்காக இவரை வச்சிருக்காங்க. இவன் வந்து என்னென்ன வந்து இனிஷியேஷன் எடுத்துக்கிட்டு நல்ல பயிற்சியாளர், ரொம்ப நல்ல மனுஷன். வர்றபோது இந்த ஆளை க்ளோஸ் பண்ணிடணுன்னுட்டு வந்தது பாருங்க, இது இவனுக்கு கிடைச்சி போச்சு. அங்கேருந்து நேரடியாக வந்தான். சுவாமிஜி 3 நாள் தான் இருக்குது நான் திரும்பி வர்றதுக்கு, அதுக்கப்புறம் நான் அந்த ஊருக்கு போகலை. அவன் வந்து கும்பிட்டு வணங்கி நிற்கிறான். என்ன பண்ண, எனக்கு ஒரு வரம் கொடுக்கணும்னா. என்ன வரம்? நீங்கள் இருக்கிறது இன்னும் 3 நாளைக்கு, எனக்கு 2 வரம் கொடுத்துட்டு அது வழியே நீங்கள் நடக்கணும்னா. சரி, என்ன சொல்லு? இந்த 3 நாளைக்கும் இந்த நாட்டில் எந்த மூலையிலையும் உங்கள் உலக சமாதான திட்டத்தை கொடுக்குறீங்களா இல்லையா, அதாவது வார் ஒழிக்கணும், வார் இருக்கக்கூடாதுன்னுட்டு, இதை பற்றி இந்த திட்டத்தை எடுத்து பேசக்கூடாது, பேசி பயன் இல்லை. சரி, ஒத்துக்கிட்டேன். இந்த 3 நாளைக்கும் இடைவிடாத உங்கள் பக்கத்திலேயே இருப்பேன், எனக்கு அந்த அனுமதி கொடுக்கணும். ஏன்னா உங்களுக்கு காவல் தேவை, யார் என்ன செய்வாங்கன்னு தெரியாது. உங்கள் உயிர் எனக்கு, எங்களுக்கு மாத்திரம் இல்லை, உலகத்துக்கு ரொம்ப மதிப்புடையது. என்னப்பா இந்த மாதிரி சொல்கிற? ஆமாம், நான் பிளேனில் கொண்டாந்து உட்கார வச்சுட்டு விசில் அடிக்கிறாங்க பாருங்க 5 நிமிஷத்துக்கு முன்னாடி, அது வரைக்கும் அங்கே இருப்பேன், அப்புறம்தான் நான் போவேன். சரின்னு சொன்னேன். இவன் அண்ணன் அப்போவே போய் அந்த உள்ளே போகிறதுக்கும் அங்கே இருக்கிறதுக்கும் இவர் வந்து ஏதோ ஒரு இதை வாங்கிட்டு வந்துட்டார். அப்புறம் அன்னைக்கு பிளேன் ஏறுற அன்னைக்கு போனோம். வெளியில் தடுக்கிறான், நீங்கள் யார்? பேசஞ்சர் இல்லையா? இல்லை, போ.
உடனே கிட்ட போய் என்னமோ வாய் சொல்கிறான். சரி பண்ணுறான். உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்துட்ட பிறகு பிளேனுக்கு போகிறதுக்கு கேட்டு இருந்து பாருங்க, அங்கே வரும்போது தடுத்துட்டான். அப்போதான் ஒரு லெட்டர் எடுத்து காமிச்சான் இப்படின்றான். அவன் பிளேனில் உட்கார்ந்த பிறகு என் பக்கத்துலேயே நிற்கிறாரு. என்னப்பான்னு, இல்லைங்க உங்களுடைய உயிர் ரொம்ப மதிப்புடையது, அதனால் எனக்கு தெரியும், அதனால் நான் வந்து என்னுடைய கடமை செய்கிறேன். நீ என்ன செய்து வந்த இந்த வித்தையெல்லாம் என்னமோ செய்தாங்களே என்ன, நீங்கள் கருப்பு கோட்டு போட்டிருக்கீங்களா இல்லையா, நீங்கள் பஞ்சகச்சம் தலப்பா போட்டிருக்கீங்க, இதை வச்சுக்கிட்டு நான் இந்தியாவில இருந்து சுப்ரீம் கோர்ட்ல இருந்து ஒரு விஐபி வந்துக்கிறாருன்னு சொன்ன, அவ்வளோதான். நான் விஐபின்னு சொன்ன உடனே சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜின்னுட்டு அவங்க வச்சுக்கிட்டாங்க. உங்களுடைய கோட்டு கருப்பு கோட்டு வச்சுக்கிட்டு, உங்களுக்கெல்லாம் தெரியாதா அந்த கருப்பு கோட்டு போட்டு அதுலேயே இது பண்ணி ஒரு போட்டோ கூட எடுத்திருக்காங்க. அந்த மாதிரி எவ்வளோ நன்மையான காரியத்தை எடுத்து சொல்லணும்னு சொன்னால் அதற்குரிய எதிர்ப்பை செய்து கொண்டிருக்கக்கூடிய குழுக்கள் இன்னைக்கு பெரும் பணம் திரட்டி வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அவங்க விடவே மாட்டாங்க உலகம் நலம் பெறுவதற்காக. இவ்வளவையும் மனதில் வைத்துக்கொண்டு ஒதுக்க வேண்டியது ஒதுங்க வேண்டியதுன்னு மாத்திரம் தெரிஞ்சுங்க. எங்கே ஒதுங்கணும், எங்கே ஒதுக்கணும், அந்த இடத்துல தவறாத நாம் பின்பற்றி நடந்து கொள்ள வேணும்.
குரு வணக்கம். ஆதியை வெளியென உணர்ந்தவர் வாழ்க, அகத்தவம் தந்ததனை அழைத்தவர் வாழ்க. ஆதியின் அசைவே அகிலமென்றுரைத்த அருள் தந்தை வாழ்கவே வாழ்க வளமுடன். ஆத்மஸ்வரூபத்தை அலையென பகர்ந்தாய், அலைநிலையாவதே தவநிலை என்றாய். ஒவ்வொரு செயலுக்கும் விளைவு உண்டென்றாய், விளைவே ஆதியின் அருள் கொடை என்றாய். ஜென்மங்கள் என்பது தலைமுறையாகும், தலைமுறை தோறும் என் குரு புகழ் ஓங்கும். வேதாத்ரியம் தந்த நம் குருவை வணங்கிட வணங்கிட வாழ்க்கையில் உயர்வோம் உயர்வோம். முடிவின்றி தொடர்வது மானுட வாழ்க்கை, முழுமையை அறிவதே வாழ்க்கையின் வேட்கை. முழுமையை பெருவெளி என்றவர் வாழ்க, பெருவெளி ஆலயம் வந்தவர் உயர்க.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். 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 வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி வாழ்வீர்கள். வாழ்க.